ஒரு கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்குன்னா ஒரு நம்பர் வாங்கி கொடுத்தா ஒற்றுமையாயிடுவாங்க. ஒரு கணவன் மனைவியை பிரிக்கணும்னு சொன்னால் ஒரு நம்பர் வாங்கி கொடுத்தா பிரிஞ்சிருவாங்கிற. என்னுடைய கிளைண்ட் ஒருத்தவங்க மேடம், அவங்க கல்யாணம் ஆகி நான் தான் பொருத்தம் பார்த்து நிச்சயம் பண்ணி எல்லாம் கொடுத்தோம். கல்யாணம் ஆயிடுச்சு. அவங்களுக்கு வண்டி வாங்கி டூ வீலர் எடுத்து கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய வண்டி நம்பர் 2525.
ம்.
அவங்களுடைய வண்டி நம்பர் வந்து two wheeler Hero Honda Fashion Pro. அந்த வண்டி நம்பர் வந்து 2525. அந்த நம்பர் எடுத்து கொடுத்ததையும் 3 அழைப்பு கல்யாணம் முடிஞ்சு முதல் அழைப்பு, ரெண்டாவது அழைப்பு, 3 அழைப்பு முடிஞ்சு மாப்பிள்ளை வீட்டுக்கு பொண்ணு போகணும். அந்த பொண்ணு போக மாட்டேங்கிறாங்க. திருப்பி எல்லாரும் வந்துட்டாங்க, என்ன சார் இந்த மாதிரி பொண்ணு வீட்டுக்கு கல்யாணம் மாப்பிள்ளை வீட்டுக்கு போக மாட்டேங்க. அப்புறம் வண்டி நம்பர் ஃபோன் நம்பர் எல்லாம் செக் பண்ணால் வண்டி நம்பர் இந்த மாதிரி இருக்குது சார். 25ன்னு எடுத்து கொடுத்தா இல்வாழ்க்கையில் சஃபர் தான் சார்.
ம்.
25ஆம் தேதி பிறந்தவங்க மேக்ஸிமம் பாருங்கள் இல்வாழ்க்கையில் சஃபர் தாங்க.
25ஆம் தேதி பொறந்தாவே.
25ஆம் தேதி பிறந்தாவே 25ஆம் தேதி நம்பர் வண்டி நம்பரில் இருந்தாலும் 25 25ன்னு பாஸ்வேர்டு போட்டாலும் உங்களுக்கு நிம்மதியை குலைக்க தான் செய்யுங்கிறேன்.
ம்.
7ஆம் நம்பரில் யார் பிறந்தாலும் 25ஆம் தேதி யார் பிறந்தாலும் இல்வாழ்க்கையில் பிரச்சனையேங்கிறேன். 7ஆம் தேதி பிறந்தவர் கமல்ஹாசனுங்கிறேன்.
ம்.
நிறைய உதாரணம் நிறையா இருக்குது. 7ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு நிறையா உதாரணங்கள் சொல்லிக்கிட்டு போகலாங்கிறேன். அது மாதிரி வந்து 7ஆம் தேதியும் 25ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு வந்து இல்வாழ்க்கையில் நிம்மதி இருக்க முடியாது. அதாவது வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட, அதாவது சீக்ரெட் அஃபயர் இந்த மாதிரி தொந்தரவு இல்லை, 2 கல்யாணம், இவங்களுக்கெல்லாம் 2 கல்யாணம் நடக்கிறவங்களாம் இவங்க தாங்கிறேன். 25 26ங்கிறேன்.
Okay sir.
25ஆம் தேதி பிறந்தவங்க 26ஆம் தேதி பிறந்தவங்கெல்லாம் அவங்க அம்மா அப்பா 2 கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, இல்லை அவங்க தாத்தா 2 கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, இல்லை இவர் 2 கல்யாணம் பண்ணுவார். இந்த 25ஆம் தேதி இதை பண்ணாமல் விடாது உங்களை.
ம். ம்.
அது மாதிரி 26ஆம் தேதி அந்த மாதிரி தாங்கிறேன். 25 26 ஒன்றுக்கு மேற்பட்ட இணைவுகள் துணைவுகள் இதெல்லாம் ஏற்படுத்தும். இது மாதிரி வண்டி நம்பர் அவங்களுக்கு வந்ததுனால அந்த ஹீரோ ஹோண்டா போய் கடையில் மறுபடியும் கொடுத்துட்டு வேற வண்டி நம்பர் எடுத்து கொடுக்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க கணவன் மனைவி ஒத்துமையாக இன்னைக்கு குழந்தை குட்டியோட இருக்காங்க.
Okay sir.
வண்டி உங்களுக்கு வந்து மொபைல் நம்பர் ரொம்ப முக்கியம்.